ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக கிழங்கு வச்சு ஒரு பொடிமா செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்ச கிழங்க நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு பொடி மாஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பொடியாக நல்லா பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்தரலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு சேர்த்தரலாம். இப்போ கருவேப்பிலை, பொடியாக வெட்டின வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம பொடியாக வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்தரலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க எண்ணெயோட. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கிழங்கு வேக வைக்கும் போது அதுலேயும் உப்பு சேர்த்துருப்போம். இப்போ நம்ம வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு பாதி வதங்கினதும் நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த கிழங்கையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஸ்பூனை வச்சு பொடி பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் கிழங்கு பொடி மாஸ் ரெடி. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.